மெடிக்கல் டூரிசம் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் கல்வி சுற்றுலா, அந்த எப்படி மாணவர்கள் வந்து இங்கே வெளிநாட்டிலேருந்து படிக்க வர்றாங்களோ, தமிழ்நாடு அரசினுடைய கட்டமைப்பை பயன்படுத்தி இங்கே நாங்கள் அதுக்கான ஒரு முகாமை நடத்தியிருக்கோம். இது வந்து வெளிநாட்டில் வாழக்கூடிய ஆப்பிரிக்கா கண்ட்ரியோட ஸ்பெஷலாக யூரோ ஆசியா ஆஃப்ரோ வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து இந்த நாட்டில் வந்து நம்ம தமிழகத்தில் குறிப்பாக தமிழகத்தில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த ஒரு சுற்றுலா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது போக நிறைய மெடிக்கல் வந்து சுகாதாரம் இது வந்து ஆரம்ப இங்கே இருக்கக்கூடிய வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்குது. பல வெளிநாடுகளில் அந்த மாதிரியான வசதி இல்லை. இந்தியாவில் தமிழகத்தில் குறிப்பாக நிறைய மருத்துவமனைகள் மிக உயர்ந்த கட்டமைப்போடு இருக்குது. அதனால் ஆப்பிரிக்கா நாட்டிலேருந்து இங்கே வரக்கூடியவங்களுக்கு மெடிக்கல் டூரிசமும் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அந்த மெடிக்கல் டூரிசத்துக்கு தமிழக அரசும் வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இந்தியாவிலேயே வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மெடிக்கல் டூரிசம்னு ஒரு கட்டமைப்பு தந்திருக்காங்க. அந்த கட்டமைப்பின் அடிப்படையில் ஆப்பிரிக்கா கண்ட்ரியிலேருந்து யூரோஷியா ஆஃப்ரோ சேம்பரும் இணைந்து இங்கே அதை செய்கிறதுக்கான ஒரு ப்ரெஸ் மீட் தான் இது. Please.
Good evening. So my name is Dr. Rohit Gupta. I am a chairman of Eurasia Afro Chamber of Commerce, and Eurasia Afro Chamber of Commerce is currently working in 31 countries with having more than 130.
வீடு தேடி கல்வி. இப்போது இதே இந்த இல்லம் தேடி மருத்துவத்தை தான் இப்போ புதுசாக லைபீரியா கண்ட்ரியில் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னோடியாக இருக்கிறது நம்ம தமிழக அரசு. லைபீரியாவில் அந்த கவர்மெண்ட்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. முதல் முறையாக சர்க்கரை நோயாளிகளுக்கு டயாபூஸ்டரை அவங்க கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஆக உலகத்தின் முன்னோடி திட்டமாக நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவங்க அறிவித்த அந்த மக்களை தேடி மருத்துவம் இன்றைக்கி ஆப்பிரிக்கா கண்ட்ரி லைப்ரியாவில் ஆகஸ்ட்லேருந்து இதாக போகுது. அதுக்கடுத்து இல்லம் தோறும் கல்வி அப்படிங்கிறது வந்து நாங்கள் கொண்டு வர்றது கல்வி சுற்றுலா. இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்க, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம அரசு பார்க்குது இல்லையா, அது மாதிரி அந்த கண்ட்ரியில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு இன்சூரன்ஸ் அந்த நாடே ஏற்பாடு பண்ணி அவங்கள இங்கே படிக்க வைக்கிறதுக்கான educational tourism and medical tourism start பண்ணுறோம். இங்கே கட்டமைப்பு மருத்துவமனைகளுடைய கட்டமைப்பு மிக சிறப்பாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே நிறையா நாட்டில் இருந்து வந்து குறிப்பாக பங்களாதேஷ்லேருந்து வர்றாங்க, இப்போ அரபு கண்ட்ரியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ கட்டமைப்பை நம்முடைய தமிழக அரசு மிக சிறப்பாக அதை பண்ணி வச்சதும் இல்லாமல் அவர்களுக்காக மருத்துவ சுற்றுலான்னு ஒன்றை வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த தமிழக அரசு தந்த அந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி எங்களுடைய யூரோசியா அஃப்ரோ சேம்பர் வந்து அதை வந்து அந்த அந்த திட்டத்தின் கீழே இணைஞ்சு மக்கள் பயனடைகிற மாதிரி செய்கிறோம்.
இப்போ இந்த டூரிஸ்ட்னும் போது நிறைய விஷயம் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம ஸ்டேட்டுக்கு வராங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்க்கணும். இப்போ ரெண்டு விஷயமா எடுத்தோம்னா, ஒன்று வந்து டெக்னாலஜி வைஸ் நிறைய அங்கே தமிழ்நாட்டில் டெவலப் ஆகிருக்கும், இந்தியா முழுக்க டெக்னாலஜி வைஸ்.
ஓகே,
இன்னொன்று வந்து ஒரு ஹிஸ்டரிக்கல், இப்போ ரிசர்ச், இப்போ கீழடியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம அதில் முன்னோடியாக இருக்கும், நிறைய விஷயங்கள் கற்றுருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்களை அவங்களுக்கு எப்படி நம்ம தெரியப்படுத்துறது? ஸோ நம்மளோட புகழ் அந்த மாதிரி பாரம்பரியத்தை.
அதாவது ஓகே, தமிழகத்தினுடைய தமிழர்களுடைய பெருமையை நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கி கூகுளுங்கிற ஒரு அமைப்பு வந்ததுனால உலக மக்கள் அனைவருமே தமிழ்நாட்டினுடைய பெருமையை பாதுகாக்கிறாங்க, பார்க்குறாங்க. ரெண்டாவது, இங்கே மருத்துவ கட்டமைப்பு என்ன அப்படின்னா, குறிப்பிட்டு நாங்கள் மெடிக்கல் டூரிசம் ஏன் ஜிங்கா குரூப்ஸும் ஈரோஷியா அஃப்ரோவும் இணைந்து ஏன் செய்கிறோன்னா, நிறைய புரோக்கர்களை தவிர்க்கணும். அதனால் அரசுக்கும் கெட்ட பேர், வரக்கூடிய பப்ளிக்கும் அவங்க நாட்டில் போய் வந்து இந்த மாதிரி இங்கே போனோம், நிறைய புரோக்கர்கள் ஏமாற்றிட்டாங்கன்னு இதெல்லாம் வந்து தடுக்கும் விதமாக தான் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து மருத்துவ சுற்றுலா மெடிக்கல் டூரிசம் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த புரோக்கர்களுடைய இதை வந்து தவிர்த்துட்டு அங்கேருந்து அரசாங்க ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே இங்கே கூட்டிகிட்டு வந்து சரியான இது ஒன்று வந்து காலதாமதம் ஆகாது. அங்கேருந்து வரப்போகும்போது குறிப்பிட்ட டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எல்லாமே அதே மாதிரி செலவினங்களும் இஷ்டத்துக்கு ஆகாது. எங்கள் டூரிசம் வந்து மெடிக்கல் டூரிசமை வந்து அந்தந்த ஹாஸ்பிட்டலில் டைஅப் பண்ணி அந்த வரக்கூடிய பேஷண்ட்டுகளுக்கான செலவீனங்களையும் இதில் குறைக்க முடியும். அதனுடைய நோக்கத்தினால தான் இதை நாங்கள் பண்ணுறோம்.
இல்லம் தேடி கல்வியில சார், ஆப்பிரிக்கால எப்படி இதை வந்து எடுத்துட்டு போக போறீங்க? எந்தெந்த மாணவர்களை சூஸ் பண்ண போறீங்க? அது வந்து இலவசமா அது
அதாவது இல்லம் தேடி கல்விங்கிறது நம்ம வந்து தமிழகம் இப்போ முன்னோடியாக இருக்குது. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய திட்டம். அங்கே வந்து இந்த திட்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம்.
அது எந்த மாதிரியான மாணவர்களுக்கு எடுத்துட்டு போக போறீங்க?
அந்த
அது
கிட்டத்தட்ட ஆப்பிரிக்காவில் பெரும்பாலான நாடுகள் வந்து ஏழ்மை நிலையில் இருக்குது. அவங்களுக்கு இது பிரயோஜனப்படும். அந்த அரசனுடைய மேல்மட்ட தலைவர்களோட கூடிய சீக்கிரம் வந்து கேமரூனு, லைபீரியா, கானா இங்கெல்லாம் வந்து போய் பேசுகிறதா இருக்கும். அப்படி பேச போகும்போது ஏற்கனவே சிறந்து விளங்கக்கூடிய நம்ம தமிழகம் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் மீண்டும் மீண்டும் இன்னும் சிறப்பாக பேரடையும்னு நம்புகிறோம்.
இது சம்பந்தமா அந்த துறை அமைச்சரோ இல்லை பார்த்து இந்த மாதிரி போக போகிறோம்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு வேணா இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சுன்னா நம்ம தமிழக அரசு, அது போக வந்து மத்திய அரசும் இணைஞ்சு நாங்கள் எல்லாரோடையுமே இணைஞ்சு தான் செய்ய போகிறோம். ஏன்னா நம்ம நாட்டில் அவ்வளோ வளங்கள் இருக்குது, அதை வெளிக்கொண்டு வர்றது தான் வேலை.
அது வந்து ஆரம்ப கல்வியா இல்லை எந்த கல்வியா சார்?
அது இன்னும் நாங்கள் பேசி முடிக்கலை தானே. அவங்க எந்த கல்வியை கொண்டு வர்றாங்கன்னு ஆரம்ப கல்வியிலேருந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா, அங்கே ரொம்ப ஏழ்மையான கண்ட்ரி. ஆனால் அங்கே இருக்கக்கூடியவங்க பேசக்கூடிய அந்த காலனி ஆதிக்கம், ஃப்ரெஞ்ச் ஆதிக்கம் இருக்குது, பிரிட்டிஷ் ஆதிக்கம் இருந்துச்சு. அதனால்.